SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான விலையில் அதிகபட்ச கறவை திறனில் ஒரு பக்காவான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டை வந்து ரொம்ப சூப்பராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாட்டு மாடு மாதிரி தாங்க. இது ஒரு காங்கேயம் கிராஸ் மாடு. இந்த காங்கேயம் கிராஸ் மாடு அதிகபட்ச கறவை திறனில் கிடைக்குது அப்படின்றது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயங்க. ஸோ நல்ல கறவை திறனில் ஒரு சூப்பரான குவாலிட்டி மாடு, ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட பாலை வந்து டெஸ்ட்டுக்கு கொடுத்து A2 மில்க்குக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு, ஒரு அட்டகாசமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு காங்கேய மாடு எந்த அளவுக்கு கறக்கும். மேக்சிமம் ஒரு 3லேருந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறவை எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த மாடு ஒரு 13 லிட்டர் வரையிலும் கறக்குங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாட்டோட பாலை டெஸ்ட்டு கொடுத்து சரியாக இருக்குதா அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்றாங்க. மாட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருப்பாருங்க, சரியான உடலமைப்போடு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு நாட்டு மாடு வாங்கணும் அப்படின்னு பிளானில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. 58,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டு மீதி பேமெண்ட்டை வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் போட்டு விட்டீங்கனாலே போதுங்க. நன்றி.